ஓம் ஸ்வாமியேணமையப்பதனே சரணமயப்ப கண்ணிமூட கணபதி பகவானே சரணமயப்ப மாளிகை பத்து மஞ்சமதமே சரணமயப்பாவஸ்வாமியே சரணமயப்பருப்பண்ண சுவாமியே சரணமயப்ப ടുത്ത സ്വാമിയേ ശാരണമയ്യപ്പ സിരിയ കടുത്ത സ്വാമിയേ ശാരണമയ്യപ്പ വണദേവത മാതേ ശാരണമയപ്പ ദുർഗാ ഭഗവതി മാതേ ശാരണമയപ്പ അച്ഛൻ ഗോവിലേ ശരണമയപ്പനാദച്ച ഗണേഷ ശാരണമയപ്പ അന്നഭുവേ ശാരണമയപ്പ அச்சம் தவிர்ப்பவனே சாதனம் ஐயப்பா ஆபத் பாந்தவனே சாதனம் ஐயப்பா அகந்தை அழிப்பவனே ஐயப்பா அஷ்டதி சித்தி நாயகனே சாதனம் ஐயப்பா அண்டியோரை ஆதரிக்கும் தெய்வமே சாதனம் ஐயப்பா அழுதையில் வாசனே ஐயப்பா ஆதியங்காவு ஐயாவே சாதனம் ஐயப்பா ஆபத் பாந்தவனே சாதனமையப்பா ஆனந்த ஜோதியே சாதனமையப்பா ஆத்மஸ்ரூபமே சாதனமையப்பா ஆணை முக தம்பியே சாதனமையப்பா இது மொழி பிரியனே சாதனமையப்பா இந்நடை திருப்பவனே சரணமையப்பா இதே கமல வாசனே சாதனமையப்பா ஈடில்லா இன்பம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா உமையவள் பாலகணே சதனம் ஐயப்பா ஊமை கதில் புரிந்தவனே சரணம் ஐயப்பா உள்வினை அக்கற்றுபவனே சரணம் ஐயப்பா ஊக்கம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா எங்கும் நிறைந்தவனே சரணம் ஐயப்பா என் இல்லா ரூபனே சதனம் ஐயப்பா என் குல தெய்வமே சனம் ஐயப்பா என் குருநாகனே சானம் ஐயப்பா எரிமேலி வாழும் சாஸ்தாவே சானம் ஐயப்பா எங்கும் நிறைந்த பழம்பொருளே சரணம் ஐயப்பா எல்லோருக்கும் மதில் புரிவனே சானம் ஐயப்பா ஏற்றுமானோர் அப்பனே சரணம் ஐயப்பா ஏகாந்த வாசியே சரணம் ஐயப்பா ஏழைக்கு அது புரியும்வனே சரணம் ஐயப்பா இந்து மலை வாசனே சரணமையப்பா ஐயங்கள் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஒப்பில்லா மாணிக்கமே சரணமயப்பா ஓங்கால பழம்பொருளே சரணம் ஐயப்பா கலியுக வரதனே சரணமயப்பா கண்கண்ட தெய்வமே சரணமயப்பா கர்ப்பூர ஜோதியே சரணமையப்பா வாசனே கிரிவாசனே சரணமயப்பா சத்து சம்பாரமூர்த்தியே சரணமையப்பா சரணோஷ் பிரியனே சரணமயப்பா சபதி கே பொய்ந்தவனே சரணமயப்பா சிவன் மைந்தனே மய்ந்தனே சரணமயப்பா சத்யஸ்வரூபனே சரணமயப்பா சங்கடம் தீர்ப்பவனே சரணமயப்பா சஞ்சலம் மலிப்பவனே ஐயப்பா சண்முகன் சகோதரனே ஐயப்பா தன்வந்திரி மூர்த்தியே ஐயப்பா நம்பியோரை காக்கும் தெய்வமே ஐயப்பா நர்த்தன கிரியனே சரணமையப்பா பந்தளராஜ குமாரனே ஐயப்பா பம்பை சரணம் ஐயப்பா பரசுராமன் பூச்சத்தோனே சரணமயப்பா பக்த வச்சதனே சரணமயப்பா பரமசிவன் புத்திதனே சரணமயப்பா பம்பா வாசனே சரணமையப்பா மணிகண்ட பொருளே சரணமையப்பா மகத ஜோதியானவனே சரணமையப்பா கானக வாசனே சரணமையப்பா குளத்துப் புலைப்பாளகனே சரணமையப்பா ಕುರು ಆಯುರ್ ಅಪ್ಪನೇ ಶರಣಮಯಪ್ಪ ಜಾತಿ ಮತ ಭೇದಿಲ್ಲವನೇ ಶವನ ಐಯ್ಯಪ್ಪ ಶಿವಶಕ್ತಿ ಐಕ್ಯ ಸೋಪನೇ ಶರಣಮಯ್ಯಪ್ಪ ಸಿಕ್ಕ ಆನಂದ ಮೂರ್ತಿಯೇ ಶರಣ ಮಯ್ಯಪ್ಪ ದುಷ್ಟ ಪಯಂ ನೀವನೇ ಶರಣಮಯಪ್ಪ ದೇವಾ ದೇವನೇ ಶರಣ ಮಯ್ಯಪ್ಪ ದೇವರು ತುಯಾದ ತೀರಪ್ಪವನೇ ಶರಣ தேவந்திரூச்சித்தோனே சரணமயப்பா நெய்யபிஷேக புரியனே சரணமயப்பா பாவசம் காலமூர்த்தியே சரணமயப்பா வண்டுளி வாகனனே சரணமயப்பா பொன்னம்பள வாசனே சரணமயப்பா மோகினி சுதனே சரணமயப்பா பில்லாளி வீரனே சரணமயப்பா வீரமணி கண்டனே சரணமயப்பா சர்காதனே சரணமையப்பா சர்வரோக நிவாரணியே சரணமையப்பா பதினெட்டாம் படி உடையவோனே சரணமையப்பா பந்தல அரசே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா